Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சோம்பலான நேரத்தில் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் காரசாரமாக அதே சமயத்தில் வாய்க்கு ருசியாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஈஸியான இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர். தயிரை தான் நம்ம தாளித்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த தாளிப்பே நல்லா கம கமன வாசனையோட நல்லா சுவையாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தயிர் இது போல் நல்லா கெட்டியாக இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்க தயிராக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப இனிப்பான தயிர் இந்த ரெசிபிக்கு அவ்வளவு சுவையே தராது. நீங்கள் கெட்டியாக சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது போல் கெட்டியாக எடுத்து அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் பீட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு மோராக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து லிக்விடாக மாற்றிக்கோங்க. அது நமக்கு பிடிச்ச பக்குவத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு கட்டியாக தான் வேணும், அதனால் நான் கெட்டியான தயிரை அடிச்சுட்டு அந்த தயிருக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது முக்கால் லிட்டர் அளவுள்ள தயிர். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தூள் உப்பு சேர்த்தேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து அடித்து கலந்து வச்சுக்கோங்க. தயிர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கலாம். அளவும் பார்த்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சீரகம் தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அந்த சமயத்தில் பத்து பூண்டு பல்லை இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்களை தோல் உரித்து தான் நான் சேர்க்கிறேன். தோல் உரிச்சே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை நம்ம வீட்டில் இருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது போல் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் அஞ்சு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நாலஞ்சு பச்சை மிளகாய் விதைகள்லாம் எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. முக்கால் இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இஞ்சி நீங்கள் இடித்து சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் கருவேப்பிலை இலை ஒரு கொத்து உருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு கால் டேபிள் ஸ்பூன்லேயும் பாதி அளவு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் இதில் சேர்த்துட்டு இந்த சூட்லையே கலந்து விட்டுட்டு இந்த தாளிப்பை எடுத்து தயிரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையும் ரொம்ப கமகமன்னு இருக்கும். பெருங்காயத்தூள் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் சேர்க்க மறந்துட்டேன். தாளிக்கும் பொழுது நீங்கள் பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிட்டிங்கனாலும் கமகமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் மிளகாயை இது போல் நீல வாக்கில் தான் கட் பண்ணுறது கிடையாது. நல்லா பொடி பொடியாக மெல்லி ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து சேர்த்திங்கனாலும் சாப்பிடும்பொழுது நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்பொழுது மிளகாயோடு சேர்த்தே சாப்பிட்லாம். சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். இது எல்லாமே உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்து கலந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இதில் சேர்த்த எந்த இன்க்ரீடியன்ஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இது போல் திக்கான தயிரை நீங்கள் சூடான சாதத்தில் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஊறுகாய் வச்சுட்டு சாப்பிட்டாலே போதுங்க, அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இல்லை கருணக்கிழங்கு வறுவல், இது போல் ஒரு வறுவலை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலு. லஞ்ச் பாக்ஸ்க்கு இது போல் தயிர் தாளிச்சிட்டு கலந்து கட்டி கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு கிடைக்குமானே சொல்ல முடியாது. அந்த அளவு எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்ப திக்காக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதாங்க, சூப்பராக கமகமான வாசனையில் ஹெல்த்தியான ஒரு தயிர் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.